நம்ம வாழ்க்கையுடைய விழுமியங்கள்லாம் ஒரு தலைமுறைக்குள்ள மாறி போச்சு. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள அதுக்கு முன்னாடி நம்ம எதெல்லாம் சரின்னு நினைச்சோமோ அது எல்லாமே இன்னைக்கு தப்புன்னு மாறி இருக்கு. கவனிச்சிங்களா நீங்க? நாம சின்னவங்களா இருக்கும் போது ஸ்கூலுக்கு எந்த பிள்ளையாவது வரலன்னு வைங்க, வாத்தியார் என்ன பண்ணுவாரு, ரெண்டு பசங்களை அனுப்பி எவன் வரலையோ அவனை கூட்டுவாடா அப்படின்னு அனுப்பி விடுவார். இன்னைக்கு எந்த பிள்ளை ஃபீஸ் கட்டலையோ அந்த பிள்ளைய வீட்டுக்கு போன்னு அனுப்பி வைக்கிறாங்க. முன்னாலெல்லாம் மூணு நாள் நாலு நாள் வெளியூர் போனா கூட வீட்டுல இருந்தே புளியோதரை லெமன் சாதம்லாம் கட்டி எடுத்துட்டு போவோம். ஏன்னா ஹோட்டல் சாப்பாடுலாம் ஒத்துக்கிடக்கூடாது, சாப்பிடவே கூடாது அப்படின்னு. வீட்டுல இருந்து மூணு நாள் வெளியில போனா கூட புளியோதரை லெமன் சாதம் தான். இன்னைக்கு வீட்டிலே இருந்துகிட்டு ஹோட்டல் ஆர்டர் பண்றாங்க. மாறிடுச்சா? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சிசேரியன்னா என்னது கத்தி போட்டாங்களா அப்படிம்பாங்க. இப்ப குழந்தை நார்மலா சிசேரியனா அப்படின்னு கேட்டா நார்மலாவே சிசேரியன் தான் இல்லையா? கைவீசி நடந்த காலமெல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. எல்லோரும் கைபேசியோடு நடக்கிற காலமாக இன்றைய காலம் மாறிவிட்டது. அன்னைக்கெல்லாம் கடிகாரங்கள் குறையா இருக்கும் தெரியுமா? வாட்ச் வாங்குறது, வீட்டுல ஒரு கடிகாரம் வாங்குறதெல்லாம் பெரிய அதிசயமா இருக்கும். கடிகாரம் அன்னைக்கு குறைவாக இருந்தது, ஆனால் எல்லோருக்கும் நேரம் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துலயும் கடிகாரம் இருக்கு. வாட்சில் கடிக்கு, இதுல இருக்குது, மொபைல்ல இருக்கு, வீட்டுல இருக்கு, எல்லா இடத்துலயும் கடிகாரங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லோருக்கும் நேரம் குறைவாக போய்விட்டது. அப்படி மாறிடுச்சா? எல்லாமே தன்னுடைய அந்த ஒரிஜினாலிட்டியை தொலைத்து விட்ட ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான் அப்படிம்பாங்க. இப்ப சொல்றாங்க எல்லாத்தையும் சிசிடிவி பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற ஒரு வாழ்க்கையாக வாழ்க்கை மாறிடுச்சு. ஒரு டீ கடைக்காரர் பயங்கரமான சேல்ஸ் விற்கும். இந்த கடையில எந்நேரமும் கூட்டம் அலமோதும். அப்படி ஒரு கடையில இருக்கிறார். சாயந்தரம் நாலு மணிக்கு சரியான தலைவலி. கடையில இருக்கிறவர்கிட்ட சொல்றாரு, இருடா நான் பக்கத்து தெருவில் இருக்கிற மெடிக்கல் ஸ்டோர்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டு வர்றேன், ரொம்ப தலைவலிக்கு அப்படின்னு சொல்லி போயிருக்கிறார். போனா அந்த கடைக்காரர் இல்லை, அங்க வேலை பார்க்குற பொண்ணு இருந்திருக்கு. எங்கம்மா உங்க ஓனரை காணும் அப்படின்னு, ரொம்ப தலைவலியா இருக்குன்னு உங்க கடைக்கு தான் போயிருக்கு. டீ கடைக்காரர் தலைவலிக்குன்னு மெடிக்கல் ஸ்டோருக்கு வந்திருக்காரு, மெடிக்கல் ஸ்டோர்காரர் தலைவலிக்குன்னு டீ கடைக்கு போயிருக்கிறார். நம்ம வாழ்க்கையே இன்னைக்கு இப்படிதான் இருக்குது. அவங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு நினைச்சு நம்ம நல்லா இல்லாம போயிடுறோம். நம்ம நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்னு நினைச்சு அவங்க நல்லா இல்லாம போயிடுறாங்க. முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, நீ எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நியாயம் தவறாம இருக்கணும், இப்படிதானே சொல்லுவாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, யாருக்கு என்ன நடந்தாலும் சரி நியாய தர்மம் எல்லாத்தையும் குப்பையில போட்டுட்டு நீ நல்லா இருந்தா போதும் என்கின்ற ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு மாறிவிடும். இன்னைக்கு யாரை வேணா ஏமாத்தி யார் வேணா நல்லா வாழலாம், அது சரிதான் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு எல்லாருமே வந்துட்டோம். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குளத்து கரையில நின்று முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, அதை இப்படியே காமிச்சிட்டே நின்றுருக்காரு. அதை ஒருத்தர் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இருக்காரு. நூதனமான முறையில நான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றாரு இவர். நூதனமான முறையில மீன் பிடிக்கிறியா? ஆமா, இதன் மூலமா எனக்கு தினமும் ஏழாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்குது.
ஏன் அப்பா அப்ப எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு இருக்கார். அதை எப்படி ஓசியா சொல்லித்தர முடியும், ஆயிரம் ரூபாய் கொடு சொல்லித்தார். உடனே இவர் ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல தப்பு இல்லைன்னு படக்குன்னு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டார். வாங்கி வச்சுட்டு சொல்றார், இந்த கண்ணாடி இருக்கு இல்லையா, இது அப்படியே குளத்துல காமிச்சிட்டே இருக்கணும். சூரிய ஒளி இந்த கண்ணாடியில பட்டு குளத்துல படும். அந்த குளத்துல பட்ட உடனே மீனெல்லாம் அப்படியே கிருகிருன்னு ஆகி நிற்கும். அப்போ ஒவ்வொரு மீனா பிடிச்சி நம்ம கூடையில போட்டுறணும். இவர் பார்த்து என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கு, இன்னும் என்னை நீ பைத்தியம்னு நினச்சிட்டு இருக்கல்ல, இப்படி அப்புறம் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்க முடியும், இன்னைக்கு நீ எத்தனை மீன் பிடிச்ச சொல்லு அப்படின்னார். இவன் சொன்னான், உன்னையோட சேர்ந்து எட்டு மீன். ஒரு இத்தனை நாள் மீன் பிடிக்கல, ஆளை பிடிச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, யாரை வேணாலும் ஏமாத்தி நாம சம்பாதிச்சு நல்லா இருந்தா இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற மனநிலைக்கு நாம வாழ்ந்துட்டோம். நம்ம முன்னாடி என்ன சொல்லுவோம் தெரியுமா, நீ தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்திரும், நீ ஏமாத்துனேன்னா சாமி கண்ணை குத்திரும், அப்படிதானே சொல்லுவோம். இன்னைக்கு சாமியவே ஏமாத்துறாங்கங்க. ஆ ஒருத்தர் சென்னையில இருந்து நைட்டு ஆம்னி பஸ்ல ஏறி இருக்கார், டிராவல்ஸ்ல பழனிக்கு புக் பண்ணி, எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு ஃபுல் ஆயிடுச்சுங்க, திருச்சி பக்கம் ஒரு ரெண்டு பேர் இறங்குவாங்க, அப்ப வேணா இடம் தர்றேன், அதெல்லாம் பரவாயில்லைங்க அப்படின்னு இவர் ஏறிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துகிட்டே இருந்திருக்கிறார். விழுப்புரத்துக்கிட்ட எல்லாரும் டீ குடிக்க இறங்கி இருக்கிறாங்க, அப்பயும் இவர் பாட்டு நடந்துட்டே இருந்திருக்கிறார். திருச்சி வந்திருக்கு, அப்பயும் நடந்துட்டே இருக்கார். உன் வேலையை பாருப்பா அப்படின்ட்டார் கண்டக்டர்கிட்ட. காலையில அஞ்சரை மணிக்கு பழனி வந்திருக்கு, அப்போ வரைக்கும் நடந்துட்டே தான் வந்திருக்கார். இவர் நினைச்சிருக்கார், ஒன்று இருந்தாலும் பைத்தியமா இருக்கணும், இல்லைன்னா இவருக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதியா இருக்கணும் அப்படின்ட்டு இறங்கினோடனே அவரை பிடிச்சி, சார் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு இருக்கார். இல்லை சார், எனக்கு ஒரு நேர்த்திக்கடன் இருந்தது, அது நிறைவேறுச்சுன்னா சென்னையில இருந்து பழனிக்கு நடந்தே வர்றேன்னு வேண்டிக்கிட்டேன், அதைத்தான் நிறைவேற்றினேன்னு இருக்கார். சென்னையில இருந்து பழனிக்கு நடந்தானே வந்தாரு, என்ன பஸ்ஸுக்குள்ள நடந்து வந்தார்? தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்துங்கிற காலம் போய் சாமியவே ஏமாத்தி தப்பு செய்யற அளவுக்கு இன்றைக்கு மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு நம்ம வாழ்க்கை முறை எங்கேயோ போயிடுச்சு. ஆனாலும் இந்த வாழ்க்கை முறையிலும் நாம ஏதோ ஒரு சிறப்பான வட்டத்தில் இருக்கிறோம், நம்ம இன்னும் ஒரு அன்போடு இருக்கிறோம், நம்ம சகிப்புத்தன்மையோடு இருக்கிறோம், சக மனிதர்கள் மீதான அக்கறை குறையாமல் இருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது நம்முடைய உறவுகள். இன்னும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றால் நம்மை சுற்றி இருக்கிற அன்பான உறவுகள் தான் இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடும்பங்கிற ஒரு பற்றுக்கோடு மட்டும் இல்லைன்னு வைங்க, பல பேர் காணாம போயிருப்பாங்க, பல பேர் பரதேசம் போயிருப்பாங்க, பல பேர் பைத்தியமா போயிருப்பாங்க. இந்த குடும்பம் என்கின்ற ஒற்றை கோட்டில் நடந்து கொண்டுதான் இன்றைக்கும் இந்த உலகம் கொஞ்சமாவது மனித நேயத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் யதார்த்தமான உண்மை.